மகர ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் குருனுடைய சாரத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் அடைந்து இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கின்றார். சுயசாரம் பெற்று ராகு அமர்ந்திருக்கிறார். அப்போ வெளி உறவுகள் மூலியமாக அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட கூட அல்லது தூரத்து நண்பர்கள் மூலியமாக கூட நீங்கள் நிறைய ஒரு பண உறவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் சனி பகவான் குருவுடைய சாரத்தில் இருந்து குரு ஆறாம் இடமான எதிர்ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு 12 குடையவன் மற்றும் 3 குடையவனாக விளங்கக்கூடியவர் குரு. அவர் வந்து உங்கள் ராசியை வக்ரபலம் அடைந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போ உங்களுக்கு தொலைவிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் நல்லதாக இருக்குமான்னு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தான அதிபதியே 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் வந்து உட்கார்றார் செவ்வாய். லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். 12 குடையவன் வக்ரபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்குறார். சரிங்களா? அப்போ நீங்கள் வெளியிலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கும்.